நம் எண்ணங்கள் தான் எல்லா அசைவுகளுக்கும் அடிப்படை. எண்ணங்களை சீர் செய், அனைத்தும் சீராகும். நல்ல எண்ணங்கள் நல்ல வாழ்வியலை தரும். லட்சியங்கள் பெரிதாகும் போது அதற்கேற்ப உழைப்பும் பெரிதாக வேண்டும். உண்மையாக உழைத்தால் உயர்வது நிச்சயம். சிறப்பான நேரத்தை பெற இந்த நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துங்கள். உன் தகுதியை உலகம் அறிய உயர்வான உழைப்பு வேண்டும். பிரம்மாண்டங்களை கண்டு மிரண்டு போய்விடாதே. அளப்பரிய உழைப்பு ஆச்சரியங்களை தரும். பிறர் முகத்தில் நாம் ஏற்படுத்தும் புன்னகை அலாதியானது. நாம் கவலையில் இருக்கிறோம் என்பதற்காக பிறரையும் கவலையில் ஆழ்த்தாதீர்கள். மனிதர்கள் அனைவருமே மாண்பு மிகுந்தவர்கள். நல்லெண்ணத்தோடு பழகு, நன்மைகள் பல கூடி வரும். மகிழ்ச்சியை கொடுங்கள், மன நெருக்கடியை கொடுக்காதீர்கள். புதுமையான சிந்தனை புதிய வழிகளுக்கு வழிகொடுக்கும். கடந்தவை போகட்டும், வருபவை சிறப்பாகட்டும். எல்லாமும் எல்லோருக்கும் இருப்பதில்லை. இருப்பதை வைத்தே சிறப்பான இடத்திற்கு செல்லலாம். உன்னிலும் உன்னை சுற்றியும் உள்ள குறைகளை தேடாதே, அது விரைவில் நிறையாக மாறும். முயற்சியிலிருந்து பின்வாங்கும் எண்ணம் இருந்தால் வெற்றி என்கிற எண்ணம் வேண்டாம்.